இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே பிடிச்ச, அதுவும் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச விநாயகர் சதுர்த்தி, அதுவும் கொழுக்கட்டை செய்யலைன்னா எப்படி, அந்த கொழுக்கட்டையை ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கூட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு மட்டும் சேர்த்துட்டேன். இதை நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம வந்துட்டு ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கொழுக்கட்டை மாவு இருந்தாலும் சரி, இல்லை பச்சரிசி மாவு இருந்தாலும் சரி, எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டோம்னா உதிரி உதிரியாக ஆகிடும். இதை வேறு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உடனே நம்ம பிசைய ஆரம்பிச்சோம்னா ரொம்ப கொதிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்துட்டு பிசைய ஆரம்பிக்கலாம். சும்மா ஒரு ட்ராப் இல்லை ரெண்டு ட்ராப் எண்ணெய் கையில் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் பிசைய ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா பிசைஞ்சு வந்துடும், நல்லா சாஃப்டாகி வந்துடும். இப்போ அடுத்த ஸ்டெப்பாக இதை கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கு அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையும் ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை எள் இருக்கு இல்லைங்களா, அதையும் ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு அது கூட ஒரு நாலு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இதை பவுட்ரு ஃபார்மில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்துட்டு பூரணமும் ரெடி ஆயிடுச்சு, கொழுக்கட்டை மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மாவு எடுத்து அதை நல்லா ரவுண்டாக ஷேப் ரவுண்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளங்கையில் வச்சு அதை ஒரு ப்ரெஸ் கொடுத்து அதுக்கப்புறம் ரெண்டு விரலால் ப்ரெஸ் பண்ணி அதை ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா ரவுண்டு ஷேப்பில் நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து பூரணத்தை உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். மாவு கார்னர்லாம் சேர்த்து எல்லாத்தையும் நடுவில் கொண்டு வந்து நல்லா ஒரு டைட் ப்ரெஸ் கொடுங்க. அப்போ வந்து பூரணம் வந்து வெளியே வராது. இதோ இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணியிருக்கணும். அப்போ பூரணம் எதுவும் வெடிஞ்சு வெளியே வராது. ஸோ இப்போ வந்துட்டு இருக்கிற எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு கொழுக்கட்டை வரும். சைஸை பொறுத்து நீங்கள் கொஞ்சம் பெருசாக பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு வரும், அப்படி இல்லைன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு வரும். இப்போ இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஸ்டீம் பண்ண வச்சிடலாம். அதுக்கு மேலே இந்த கொழுக்கட்டையை ஆட் பண்ணி தட்டில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. அவ்வளோதான். கொழுக்கட்டை வந்துட்டு இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா பூரணம் வந்து உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். அதே மாதிரி கொழுக்கட்டை மாவும் சூப்பராக வெந்திருக்கும். ஈஸியாக செஞ்சிடக்கூடிய கொழுக்கட்டையை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.